பத்ருடைய போர்க்களம் இஸ்லாமிய மார்க்கத்தில் நடந்த முதல் போர்க்களம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மதீனாவுடைய வாழ்க்கையில் ஜிஹாதுடைய கடமை வந்ததற்கு பிறகு, போர் செய்வதற்கான அனுமதி அல்லாஹ்வின் புறத்திலிருந்து கொடுக்கப்பட்டதற்கு பிறகு முதல் போர்க்களமாக பத்ர் கருதப்பட்டாலும் அதற்கு முன்னாலும் சில போர்க்களங்கள் இஸ்லாமிய வரலாற்றில் நடந்திருக்கிறது. இஸ்லாமிய வரலாற்றில் சராயாக்கள், கஸ்வாக்கள், கஸவாத் என்று இரண்டு வகையான போர்க்களங்கள் உண்டு. அனுப்பப்படுகின்ற அனுப்பப்படுகின்ற படைகள் சராயாக்கள் என்று சொல்லப்படும், சரியா. கஸவாத், கஸ்வா என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக கலந்து கொண்ட போர்க்களங்கள். கஸ்வத்துல் உஷைரா ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு ஜமாதுல் ஊலா மாதம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு செய்தி வருகிறது. குறைஷிகள் மக்காவில் அபூ சுஃபியானுடைய தலைமையிலிருந்து கிளம்பி ஷாமிற்கு வியாபாரத்திற்காக செல்கிறார்கள் என்று. ஷாம், சிரியா, இது போன்ற நாடுகளை உள்ளடக்கிய அந்த பிரதேசம் ஷாம். இந்த நாட்டை நோக்கி வியாபார குழுக்காக, வியாபாரம் செய்வதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பத்தார்களாகிய குறைஷிகள் அபூ சுஃபியானுடைய தலைமையில் கிளம்பி செல்கிறார்கள். எங்கே இருந்து? மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி. இந்த வியாபார குழுவை பொறுத்தவரை மக்காவில் உள்ள எல்லா செல்வந்தவர்களும் தங்களுடைய முதலீட்டை செய்வார்கள். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூட வாழ்ந்த காலத்தில் தங்களுடைய ஒட்டுமொத்த வியாபார பொருட்களும் இந்த வியாபார குழுக்காகத்தான் பயன்படுத்தப்படும். அப்படி மக்காவில் உள்ள எல்லா செல்வமும் முழுவதுமாக இருக்கக்கூடிய ஒரு வியாபார குழு மக்காவிலிருந்து ஷாமை நோக்கி செல்கிறது என்ற விவரம் ரசூலுல்லாஹிற்கு தெரிய வருகிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அறிந்தவுடன் தங்களுடைய தங்களுடன் இருக்கக்கூடிய தோழர்களை அழைக்கிறார்கள், முஹாஜிர்களை அழைக்கிறார்கள். முஹாஜிர்களை வாருங்கள், இந்த வியாபார குழுவை அவர்கள் ஷாமிற்கு செல்வதற்கு முன்னால் நாம் தடுத்து விட்டால் குறைஷிகளுடைய பலத்தை நாம் குறைத்து விடலாம். முழு முழுவதுமான செல்வமும் எம்முடைய கரத்தில் வந்தால் குறைஷிகள் தோல்வியை அடைந்து விடுவார்கள். அதனால் இந்த வியாபார குழுவை தடுப்பதற்காக நாம் பயணிப்போம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய தலைமையில் நூறு சஹாபாக்கள் அல்லது நூத்தி ஐம்பது சஹாபாக்கள் கிளம்பி ஷாமுடைய வழியில் பயணிக்கிறார்கள் உஷைரா என்ற இடம் வரை. ஆனால் இந்த இடத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அடைவதற்கு முன்னதாகவே அபூ சுஃபியானுடைய வியாபார குழு இந்த இடத்தை கடந்து ஷாமை நோக்கி செல்ல ஆரம்பித்து விட்டது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் அழைத்து சென்ற அந்த நூத்தி ஐம்பது அல்லது நூறு சஹாபாக்களும் ஏமாற்றத்தோடு மதீனாவை நோக்கி திரும்பி வருகிறார்கள். அல்லாஹ் ஒரு பாடத்தை கொடுக்கிறான். நபியே, நீங்கள் கிளம்பி செல்வதெல்லாம் வெற்றியாக அமையாது. அல்லாஹ் எதை வெற்றியாக்க நாடுகிறானோ அதுதான் வெற்றி. இது உங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற ஒரு இழப்பு தான். ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதற்கு பின்னால் மிகப்பெரிய வெற்றியை வைத்திருக்கிறான். அதற்காக காத்திருங்கள். இது ஒரு சோதனை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நோக்கி திரும்பி வருகிறார்கள். அந்த ஷாமை நோக்கி அந்த வியாபார குழு செல்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாமில் இருந்து அந்த வியாபார குழு திரும்பி வரக்கூடிய நாளை எதிர்பார்த்திருக்கிறார்கள். அந்த நாள் வந்தால் பத்ருடைய போர்க்களம் ஆரம்பம். அபூ சுஃபியானுடைய படை திரும்பி வருவதை அறிகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இப்படி அபூ சுஃபியானுடைய படை ஷாமிலிருந்து கிளம்பி மதீனாவை கடந்து மக்காவை செல்ல இருக்கிறது என்ற தகவலை இரண்டு சஹாபாக்களும் ரசூலுல்லாஹ்விற்கு முன்வைக்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த படையுடைய விவரத்தை இருவரும் இருவரும் சொல்லுவதை பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் ஆச்சரியப்படுகிறார்கள். ஒரு மிகப்பெரிய வியாபார குழு மிகப்பெரிய வியாபாரத்தை செய்து மக்காவை நோக்கி திரும்பி வருகிறது. அந்த படையில், அந்த வியாபார குழுவில் முன்னூறு அல்லது நானூறு ஒட்டகங்கள் அந்த வியாபார குழுவில் இருக்கிறது. அபூ சுஃபியானுடைய தலைமையில் அது நடந்து கொண்டிருக்கிறது. ஐம்பதாயிரம் தீனார், சுப்ஹானல்லாஹ், அந்த காலத்தில் ஐம்பதாயிரம் தீனார் தங்க காசுகளோடு வியாபாரத்தை முடித்து தங்க காசுகளோடு அந்த வியாபார குழு ஷாமிலிருந்து மக்காவை நோக்கி செல்கிறது என்ற விவரத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த இரண்டு நபித்தோழர்களும் சொல்கிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியில் இருந்தவர்கள் சொன்னார்கள், ஹாதிஹி ஈரு குரைஷ் ஃபீஹா அம்வாலுஹும் ஃபக்ருஜு இலைஹா. இதோ குறைஷிகளுடைய வியாபார குழு மதீனாவை கடந்து செல்ல இருக்கிறது, இதில் அவர்களுடைய செல்வம் எல்லாம் இருக்கிறது, இதை நோக்கி நீங்கள் கிளம்புங்கள், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதை எமக்கு உரித்தாக்க கூடும், இந்த செல்வத்தை அல்லாஹ் எமக்கு உரித்தாக்க கூடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கொடுக்கிறார்கள். ஒரு போருக்கான அறிவிப்பு அல்ல அது, ஒரு வியாபார குழுவை தடுப்பதற்கான அறிவிப்பு. கேட்டார் அபூ சுஃபியான், இங்கே யாராவது யாராவது எங்களை கண்காணிப்பதை, யாராவது இந்த வழியில் வந்ததை நீங்கள் பார்த்தீர்களா? அப்போது அவர் சொன்னார், மஜ்தி, ஆம், இருவர் வந்தார்கள். அதோ அங்கே இருக்கிறது ஒரு தடாகம், அதற்கு அருகிலே தங்களுடைய வாகனத்தை நிறுத்தி தண்ணீர் எடுத்து சென்றார்கள். அபூ சுஃபியான் அங்கே செல்கிறார். அந்த இருவரும் அமர்ந்த இடத்தை, அந்த அந்த இருவருடைய வாகனமும் அமர்ந்த இடத்தை நோக்கி செல்கிறார். அங்கே பார்த்தால் கழிவுகள் இருக்கிறது. அதை கொஞ்சம் கையால் கொஞ்சம் கொஞ்சம் நகர்த்தி பார்த்தார். பேரித்த மரத்துடைய அந்த கொட்டைகள் அதில் இருந்தது. அறிந்து கொண்டார் அபூ சுஃபியான், இது மதீனாவில் உள்ள ஒட்டகத்துடைய பேரித்த கொட்டைகள் என்று. சுப்ஹானல்லாஹ், அவருடைய அறிவு அப்படித்தான். உடனடியாக சொன்னார், குறைஷிகள் குறைஷிகளுடைய இந்த வியாபார குழுவை தடுப்பதற்காக ரசூலுல்லாஹும் அவர்களுடைய தோழர்களும் திட்டம் தீட்டி விட்டார்கள். ஒட்டக ஓட்டுநரை அழைக்கிறார்கள், லம்தம் தம்தமை அழைத்து சொல்கிறார்கள், லம்தமே, உனக்கு கொஞ்ச நாள் தான் அவகாசம், அதற்குள் எப்படியாவது மக்காவில் சென்று அபூ சுஃபியானை, அபூ ஜஹலை அல்லது அபூ லஹபை அவர்களுக்கு இந்த செய்தியை அறிவித்து அந்த ஒட்டுமொத்த குறைஷிகளையும் அழைத்து மதீனாவை நோக்கி வந்து விரைகிறார். மக்காவை நோக்கி மிக வேகமாக சென்று இரண்டு நாளில் மதீனாவுடைய பாதையில் மக்காவை சென்றடைகிறார். செல்லக்கூடிய வழியில் வந்த மக்காவை அடைந்தவுடன் தன்னுடைய ஒட்டகத்துடைய மூக்கை அறுக்கிறார், சத்தமிடுகிறார், தன்னுடைய சட்டையை கிழிக்கிறார். அழைத்து சொன்னார், யா மஅஷர குரைஷ் அத்தீம அத்தீமா, ஆபத்து ஆபத்து வந்து விட்டது குறைஷிகளே, உங்களுடைய செல்வம் எல்லாம் அபூ சுஃபியான் இடத்தில் இருக்கிறது. அபூ சுஃபியானையும் அவருடைய வியாபார குழுவையும் முஹம்மதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தோழர்களும் தடுக்க பார்க்கிறார்கள். நீங்கள் மட்டும் வரவில்லை என்றால் அவர்கள் அழிந்து விடுவார்கள். அல் கௌஸ் அல் கௌஸ், உதவி உதவி என்று அழைக்கிறார். இதை மக்காவில் உள்ள குறைஷிகள் எல்லாம் காபிர்கள் எல்லாம் செவிமடுக்கிறார்கள். அப்படியா முஹம்மதினுடைய படையை தடுக்க பார்க்கிறார்களா? தடுக்க பார்க்கிறாரா? இப்னு ஹதரமி என்ற ஒரு முன்னால் அனுப்பப்பட்ட ஒரு வாணிப குழுவை அப்போது அவர்கள் தடுத்தார்களே, அது போன்று இந்த வியாபார குழுவை அவர்கள் தடுத்து விடலாம் என்று எண்ணிக்கொண்டார்களா? ஒருபோதும் முடியாது. குறைஷிகள் உயிரோடு இருக்கும் வரை அதை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று எல்லா குறைஷிகளும் ஒன்று சேர்கிறார்கள். அபூ ஜஹலுடைய தலைமையில் அபூ ஜஹல் அத்துணை குறைஷிகளையும் ஒன்று சேர்க்கிறார். ஆயிரத்தி முன்னூறு குறைஷிகள் குறைஷி காபிர்கள் ஒன்று சேர்ந்து மக்காவிலிருந்து மதீனாவுடைய பாதையில் பயணிக்க தயாராகிறார்கள். மிகப்பெரிய படை, ஆயிரத்தி முன்னூறு காபிர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுடைய பாதையில் பயணிக்க தயாராகிறார்கள் அபூஜஹலுடைய தலைமையில். வழியை அபூ சுஃபியான் கண்டுபிடித்து அந்த வழியாக தன்னுடைய பாதையை மாற்றி பயணிக்கிறார். அபூ சுஃபியான் செல்லக்கூடிய வழியில் முஹம்மது ரசூலும் அவர்களுடைய தோழர்களும் எம்மை கண்டுபிடிக்க முடியாது என்பதை உணர்ந்து குறைஷிகளுக்கு மீண்டும் கடிதம் எழுதுகிறார். நாங்கள் பாதுகாப்போடு இருக்கிறோம், எங்களை நீங்கள் பாதுகாக்க வர வேண்டாம், மக்காவிலேயே தங்கி இருங்கள், நாங்கள் வேறு பாதையை வேறு பாதையில் பயணித்து மக்காவை வந்தடைய இருக்கிறோம். அபூஜஹலுடைய கடித அபூஜஹலுடைய கையில் இந்த கடிதம் கிடைக்கிறது. அபூஜஹல் அதை வாங்கியவுடன் சொன்னான், ஒருபோதும் நாங்கள் திரும்ப முடியாது, ஒருபோதும் நாங்கள் திரும்ப முடியாது. எப்படியாவது முஹம்மதையும் அவர்களுடைய தோழர்களையும் ஒரு பயமாவது நாம் காட்ட வேண்டும். அரபுகள் யார் என்பதை அவர்கள் தெரிய வேண்டும். அங்கே செல்வோம், மது அருந்துவோம், அடிமை பெண்களை ஆட விடுவோம், இப்படி எம்முடைய பொழுதுகளை கழித்து எம்முடைய படையுடைய பயத்தை அவர்களுக்கு உருவாக்குவோம் என்று அபூஜஹல் தன்னுடைய திமிரை வெளி வெளிக்கொண்டு வருகிறான். மிகப்பெரிய குறைஷி தலைவர்கள் எல்லாம் தடுக்கிறார்கள். அபூஜஹலை, இது எமக்கு தேவை கிடையாது, அவர்கள் விலகிவிட்டார்கள், எம்முடைய வியாபார குழு பாதுகாக்கப்பட்டு விட்டது, இனிமேல் அவர்களோடு போராடி நாம் என்ன செய்ய போகிறோம்? அவர்கள் யார்? எம்முடைய குடும்பத்தார்கள். அவர்கள் இறந்தால் நாம் எம்முடைய குடும்பத்தார்களை இழந்ததற்கு தான் அதற்கு சமம் என்று அபூஜஹலை சமாதானப்படுத்துகிறார்கள். ஆனால் அபூஜஹல் சமாதானம் ஆகுவதாக தெரியவில்லை. கண்டிப்பாக மதீனாவை நோக்கி பயணித்து போரை சந்தித்தே ஆக வேண்டும் என்பதில் அபூஜஹல் உறுதியாக இருக்கிறார். ஆயிரம் குறைஷி காபிர்களோடு முஷ்ரிக்குகளோடு அபூஜஹலுடைய தலைமையில் மதீனாவை நோக்கி ஒரு படை கிளம்புகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மதீனாவில் இருந்து மக்காவுடைய பாதையில் பயணித்து வருகிறார்கள். அபூ சுஃபியான் மக்காவை நோக்கி தன்னுடைய வியாபார குழுவோடு பாதுகாப்போடு பயணிக்க ஆரம்பித்து விடுகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அபூஜஹலுடைய அந்த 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 போர் போர் செய்ய வேண்டும் என்ற அந்த வெறி தெரிய வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியாபார குழுவை தடுப்பதற்காக அழைத்து வந்த அந்த சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்ய வேண்டும் என்ற ஒரு நிகழ்விற்கு வருகிறார்கள். என்ன செய்வது? அபூ சுஃபியானுடைய படை தப்பித்து விட்டது. அபூஜஹல் எம்மை போர் செய்வதற்காக வந்து கொண்டிருக்கிறார் ஆயிரம் பேரோடு. நாம முன்னூற்றி பதிமூன்று பேர். என்ன செய்வோம்? போர் செய்வோமா அல்லது திரும்பி செல்வோமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஷூரா செய்கிறார்கள். அவர்களிடத்திலே கேட்கிறார்கள், உங்களுடைய ஆலோசனையை சொல்லுங்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எதை முடிவெடுக்கிறீர்களோ அதை நாங்களும் ஏற்றுக்கொள்வோம். உமர் இப்னு கத்தாப் எழுந்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்கள் முடிவு ஏதோ அதுதான் எங்களுடைய முடிவு. போர் என்றால் போர், திரும்பி செல்வோம் என்றால் திரும்பி செல்வோம். மிக்தாத் இப்னுல் அம்ர் மிக்தாத் இப்னுல் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு மூன்றாவது குறைஷி, மூன்றாவது முஹாஜிர் எழுந்திருக்கிறார். இந்த மூவர் முஹாஜிர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு ஹிஜ்ரத் செய்தவர்கள். மிக்தாத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், எம்பலி மா அராக்கல்லாஹ், அல்லாஹ் உங்களை எப்படி வழிகாட்டுகிறானோ அப்படி எங்களை அழைத்துச் செல்லுங்கள். நாங்கள் உங்களோடு கடைசி வரை எங்களுடைய உயிர் இருக்கும் வரையும் இருப்போம். பனு இஸ்ரவேலர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் இடத்திலே சொன்னதை போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். மூசா அலைஹிஸ்ஸலாமை பார்த்து அந்த பனு இஸ்ரவேலர்கள் போருக்கு அழைக்கும் பொழுது சொன்னார்கள், ஃபத்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா, நீங்களும் உங்களுடைய ரப்பும் போருக்கு செல்லுங்கள் மூசா, நாங்கள் இங்கே காத்திருக்கிறோம் என்று. அது போன்று ஒருபோதும் நாங்கள் சொல்ல மாட்டோம், எங்களை நீங்கள் அழைத்துச் செல்லுங்கள் அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களோடு எங்களுடைய உயிர் மூச்சு இருக்கும் வரை போராடுவோம். அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்கள் எப்படி நாடுகிறீர்களோ அப்படி எங்களை அழைத்துச் செல்லுங்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறோம், எங்களை நீங்கள் கடலில் மூழ்கச் சொன்னாலும் நாங்கள் மூழ்க தயார், எங்களில் ஒருவரும் பின்வாங்க மாட்டார். அல்லாஹ்வுடைய தூதரே, உங்களுக்கு வாக்களிக்கிறோம், இந்த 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 படை போர்க்களமாக மாறினாலும் உங்களுடைய கண் குளிர்ச்சி ஆகும் வரை உங்களோடு நாங்கள் பயணிப்போம். அல்லாஹ்வுடைய பரக்கத்தோடு எங்களை அழைத்துச் செல்லுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்சாரிகளுடைய அந்த வார்த்தையை கேட்டவுடன், சஅத் இப்னு முஆதுடைய அந்த வார்த்தையை கேட்டவுடன் சொன்னார்கள், சீரு வஅப்ஷிரு, ஆம் கிளம்புங்கள், நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இரண்டில் ஒன்றை எனக்கு வாக்களிக்கிறான், இதோ இந்த இடத்திலிருந்து பார்க்கிறேன் அந்த காபிர்கள் அழிவதை என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறி பத்ரை நோக்கி தன்னுடைய முஹாஜிர் அன்சாரி தோழர்களை அழைத்துச் செல்கிறார்கள். ஒட்டுமொத்த இந்த படைக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்அப் இப்னு உமைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை படைத்தளபதியாக ஆக்குகிறார்கள். அவர்களுடைய கையில் வெள்ளை கொடியை கொடுக்கிறார்கள். முஸ்அபே, நீ இந்த படையை வழிநடத்து. முஹாஜிர்களுக்கு தலைவராக அல்லாஹ்வுடைய தூதர் அலி இப்னு அபி தாலிபை நியமிக்கிறார்கள். அன்சாரிகளுக்கு தலைவராக அல்லாஹ்வுடைய தூதர் சஅத் இப்னு முஆதையே நியமிக்கிறார்கள். அன்சாரிகளுக்கு தலைவர் அவர்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த படைக்கு யாரை தளபதியாக ஆக்கினார்கள்? முஸ்அப் இப்னு உமைர். வலதுபுறம் முஹாஜிர்கள், அவர்களுக்கு யார் தலைவர்? அலி இப்னு அபி தாலிப். இடதுபுறம் அன்சாரிகள், அவர்களுக்கு யார் தலைவர்? சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மூவரையும் முன்னால் அனுப்பி தன்னோடு அபூபக்கரை ஆக்கிக் கொண்டு கொஞ்சம் பின்னால் வருகிறார்கள். ஜுபைர் இப்னு அவ்வாம், சஅத் இப்னு அபி வக்காஸ் இவர்களுடைய தலைமையில் ஒரு சிறிய படையை அனுப்பி யாராவது வந்து கொண்டிருக்கிறார்களா, அவர்களுடைய எண்ணிக்கை என்ன என்பதை எல்லாம் அறிந்து வர அனுப்புகிறார்கள். இந்த மூவரும் செல்கிறார்கள். ஒரு தடாகத்தின் அருகே இரு, இரண்டு, இரண்டு குறைஷிகள் தண்ணீர் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களை அடிக்கிறார்கள். நீ அபூ சுஃபியானுடைய படை தானே, அபூ சுஃபியானுடைய வியாபார குழுவில் உள்ளவர் தானே? அவர்கள் சொன்னார்கள், இல்லை, நாங்கள் அபூ சுஃபியானுடைய வியாபார குழுவில் இல்லை என்று. மேலும் அடித்தார்கள். அவர்கள் பயத்தில் சொன்னார்கள், ஆம், நாங்கள் அபூ சுஃபியானுடைய வியாபார குழுவில் உள்ளவர்கள் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் அந்த இருவரையும் அழைத்து வந்தார்கள். ரசூலுல்லாஹ் தொழுது கொண்டிருந்தார்கள். தொழுது முடித்தவுடன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அலி இப்னு அபி தாலிப், ஜுபைர் இப்னு அவ்வாம் போன்ற நபித்தோழர்களை, நீங்கள் அவர் உண்மையைத்தான் முதலில் சொன்னார். ஆனால் அவர்கள் அவர்கள் உண்மை உண்மையைத்தான் முதலில் சொன்னார், அபூ சுஃபியானுடைய படையில் இருந்து நாங்கள் வந்தவர்கள் இல்லை என்று. ஆனால் நீங்கள் மேலும் அடித்தீர்கள், அவர்கள் போய்விட்டார்கள். அந்த இருவரையும் அழைத்தார்கள். நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், நாங்கள் குறைஷிகளிடமிருந்து வந்திருக்கிறோம், அபூ ஜஹலுடைய படையிலிருந்து வந்திருக்கிறோம். எத்துணை பேர் உங்களுடைய படையில்? தெரியாது. எத்துணை மக்கள்? தெரியாது. சரி, ஒரு நாளைக்கு எத்துணை ஒட்டகங்களை அறுக்கிறீர்கள்? ஒன்பது அல்லது பத்து. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சுப்ஹானல்லாஹ், அப்படி என்றால் இவர்களுடைய எண்ணிக்கை தொள்ளாயிரத்திலிருந்து ஆயிரம் என்று அறிந்து விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், எண்ணிக்கை தெரிந்து விட்டது, யார் உங்களுடைய தலைவர்கள், யாரையெல்லாம் அழைத்து வந்திருக்கிறீர்கள்? அவர்கள் சொன்னார்கள், உத்பா, ஷைபா, அபுல் பக்தரி வ ஹக்கீம் இப்னு ஹிஷாம் வ நௌஃபல் இப்னு குவைலித் வல் ஹாரித் இப்னு ஆமிர். இப்படி குறைஷிகளுடைய பெரும் தலைவர்களை சொன்னார். அந்த இருவரும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹாதிஹி மக்கா, இதோ மக்கா தன்னுடைய ஈர குலையை எமக்கு முன்னால் வைத்திருக்கிறது, பெரும் பெரும் தலைவர்களை எமக்கு முன்னால் கொண்டு வந்து வைத்திருக்கிறது, இதை நாம் எப்படியாவது கைப்பற்றியே ஆக வேண்டும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி பத்ர் என்ற இடத்திற்கு அருகே வந்து தங்கி தங்குகிறார்கள். பத்ர் என்றால் அந்த பத்ருடைய கிணறு. முன்னால் காலத்தில் ஒரு மனிதர் பத்ர், அவருடைய பெயரே பத்ர் தான். அவர் ஒரு கிணத்தை தோண்டினார். அந்த கிணறு பத்ர் கிணறு என்று அழைக்கப்பட்டது. அது காலம் மாற மாற அந்த இடமே, அந்த அந்த கிணற்றை சுற்றி உள்ள எல்லா பிரதேசமும் பத்ர் என்று அழைக்கப்பட்டது. அந்த பத்ருடைய இடத்திற்கு அருகே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து தங்குகிறார்கள்.
ஹப்பாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த இடத்தில் தங்குவது வஹியா அல்லது உங்களுடைய முடிவா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இது என்னுடைய முடிவுதான், போருடைய தந்திரம் தான். ஹப்பாப் இப்னு முன்திர் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த பத்ருடைய இடத்தில் நிறைய கிணறுகள் இருக்கிறது, நிறைய தண்ணீர் வரக்கூடிய வசதிகள் இருக்கிறது. நாம் எல்லா தண்ணீருடைய வழியையும் அடைத்து விட்டால் தான் அவர்களுக்கு தண்ணீர் கிடைக்காது. அதனால் எல்லா கிணறுகளுக்கும் முதல் கிணறு இருக்கக்கூடிய இடத்தை நோக்கி நாம் செல்வோம், எல்லா தண்ணீருடைய வசதிகளையும் மூடுவோம், நாம் ஒரு குழி தோண்டி அதில் தண்ணீரை ஆக்கி விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹப்பாப் இப்னு முன்திர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆலோசனையை ஏற்று அங்கே தங்குகிறார்கள். அந்த இரவு பத்ருடைய போர்க்களத்துடைய அந்த முந்தைய நாளுடைய அந்த இரவு, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முஸ்லிம் படை அந்த இடத்தை முகாமிடுகிறது, குறைஷி படையும் அந்த இடத்தை முகாமிடுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு மலையை இறக்குகிறான். அந்த இரவில் அல்லாஹ் ஒரு மலையை இறக்குகிறான். சஹாபாக்களுக்கு ஒரு தூக்கத்தை அல்லாஹ் கொடுக்கிறான். சூரத்துல் அன்ஃபால் பதினோராவது வசனத்தில் அல்லாஹ் அந்த மலையை பற்றியும் அந்த தூக்கத்தை பற்றியும் அல்லாஹ் கூறுகிறான். இந்த தூக்கம் அல்லாஹ் நிம்மதிக்காக கொடுத்தான். இந்த மலையை அல்லாஹ் இறக்கினான் அவருடைய உள்ளங்களை சுத்தப்படுத்துவதற்காக, அவருடைய உள்ளத்திலிருந்து ஷைத்தானுடைய வஸ்வசாக்களை, ஷைத்தானுடைய தீண்டுதலை அகற்றுவதற்காக, அவருடைய பாவங்களையும் உள்ளங்களையும் உறுதிப்படுத்துவதற்காக அல்லாஹ் மலையை இறக்குகிறான். குறைஷிகளுக்கு ஆபத்தாக அந்த மலை இறங்குகிறது. அவருடைய இடமெல்லாம் சகதிகளாக சேராக மாறுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரவு முழுக்க அல்லாஹ்விடத்திலே தொழுது பிரார்த்தனை செய்கிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், அந்த இரவில் நாங்கள் எல்லோரும் உறங்கினோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும் ஒரு மரத்திற்கு கீழே இருந்து அழுதவர்களாக முஸ்லிம்களுடைய வெற்றிக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள் என்று அல்லாஹ்விடத்திலே வெற்றிக்காக பிரார்த்தனை செய்து கொண்டிருந்தார்கள். எல்லா சஹாபாக்களும் நிம்மதியோடு உறங்கினார்கள். அந்த இரவில் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு, யார் இவர்? அன்சாரிகளுடைய தலைவர், ரசூலுல்லாஹை சந்திக்கிறார்கள். யா ரசூலுல்லாஹ், இந்த போரில் எனக்கென்று ஒரு திட்டம் இருக்கிறது, அது சரியாக இருந்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். நீங்கள் நேரடியாக வந்து இந்த போரில் கலந்து கொள்ள வேண்டாம். உங்களுக்கென்று இந்த போருடைய பின்பகுதியில் ஒரு பரணை அமைத்து தருகிறோம், அதில் நீங்களும் அபூபக்கரும் அமர்ந்து கொள்ளுங்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அதில் அதற்கு பின்னால் நீங்கள் இருவரும் பயணிப்பதற்கான வாகனம் நிறுத்தப்படும். ஒருவேளை இந்த போர்க்களம் நாம் நினைப்பதை போன்று கண்ணியத்தோடு வெற்றியோடு முடிந்து விட்டால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் எங்களுடைய உயிர்களை தாண்டி அவர்கள் உங்களை வந்தடைந்து விட்டால் நீங்கள் இந்த வாகனத்தின் மீது ஏறி நீங்கள் திரும்பிச் செல்லுங்கள் மதீனாவை நோக்கி. உங்களை புறமுகுது காட்டி ஓடச் சொல்லவில்லை அல்லாஹ்வுடைய தூதரே. இது போர் என்று அறியாமல் ஒரு கூட்டம் அங்கே இருக்கிறது. அவர்கள் எங்களை விட உங்களை நேசிப்பவர்கள், எங்களை விட உங்களை அதிகமாக நேசிப்பவர்கள். இது போர் என்று அறிந்திருந்தால் அவர்கள் இங்கே வராமல் இருந்திருக்க மாட்டார்கள். நீங்கள் திரும்பச் செல்லுங்கள், அவர்கள் உங்களை பாதுகாப்பார்கள். மீண்டும் இந்த போர்க்களத்திற்கு வந்து அவர்கள் வெற்றியை வாங்கி தருவார்கள். சஅத் இப்னு முஆதுடைய வார்த்தைகள் எல்லாம் அவருடைய அவருடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையிலும் ரசூலுல்லாஹ்விடத்தில் அவர்கள் பேசிய அந்த வார்த்தைகளை எல்லாம் தங்கத்தில் தங்கத்தில் பதித்து விடலாம். அவ்வளவு கண்ணியத்தோடு அவ்வளவு வீரத்தோடு பேசப்பட்ட வார்த்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். மக்காவுடைய படை, அபூ ஜஹலுடைய தலைமையில் இருக்கக்கூடிய படை, இந்த படை முஸ்லிம்களுடைய எண்ணிக்கையை பற்றி அறியவில்லை. எத்தனை பேர் வந்திருக்கிறார்கள், யார் வந்திருக்கிறார்கள் என்றெல்லாம் தெரியாது. அதற்காக அபூ ஜஹல் ஒரு மனிதரை அனுப்புகிறார், உமைர் இப்னுல் வஹப். இவரை அனுப்பி, உமைரே நீ செல், மதீனாவுடைய படையுடைய எண்ணிக்கையை அறிந்து வா.
உமைர் இப்னு வஹப் வருகிறார். அங்கும் இங்கும் தேடி பார்க்கிறார். பத்ருடைய போர்க்களத்தில் ஒரு சிறிய குழு தங்கி இருப்பதை அறிகிறார். அதை பார்க்கிறார். அங்கும் இங்கும் போகிறார். வேறு எந்த படையும் இல்லை. திரும்பி வருகிறார் அபூஜஹலிடத்தில். அபூஜஹலே, நான் சென்றேன், பார்த்தேன், எதையும் பார்க்க முடியவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் அறிந்து கொண்டேன், நமக்கு முன்னால் இருக்கக்கூடிய இந்த படை மரணம் என்ற சோதனையை சுமந்து வந்திருக்கிறது. இவர்களுடைய ஒட்டகங்கள் எல்லாம் மரணத்தை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. ஒன்றை அறிந்து கொள் அபூஜஹலே, நாம் அவரில் ஒருவரை கொள்வதற்கு வெட்டுவதற்கு முன்னால் அவர்களில் ஒருவர் எம்மை வெட்டாமல் இருக்க மாட்டார். அவர்கள் அவ்வளவு மரணத்தை எதிர்பார்த்தே இங்கே வந்திருக்கிறார்கள். இதுதான் நிலைமை. இதற்கு மேல் நாம் அழிந்து விட்டால் எம்முடைய நிலைமை என்னவாகும் என்று உனக்கு தெரியும். முடிவு உன் கையில். ஹக்கீம், உத்பா போன்ற பெரும் தலைவர்கள் எல்லாம் அபூஜஹலை சொல்கிறார்கள், அபூஜஹலே, இனிமேல் நாம் போர் செய்ய வேண்டாம், திரும்பி விடுவோம். ஆனால் அபூஜஹல் தன்னுடைய திமிரில் உறுதியாக இருக்கிறான், போரை சந்தித்தே ஆக வேண்டும் என்று. கிபிலாவை முன்னோக்குகிறார்கள், தன்னுடைய கரத்தை உயர்த்துகிறார்கள். யா அல்லாஹ், எதுவும் கிடையாது, ஆயுதங்களும் ஆயுதங்களும் கிடையாது, அவர்களை போன்ற எண்ணிக்கையும் கிடையாது. நீ அளித்த வாக்குறுதியின் மேல் நம்பிக்கை இருக்கிறது, நீ வெற்றி அளிப்பாய் என்பதில் நாங்கள் உறுதியோடு இருக்கிறோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கூறிவிட்டு வரிசையை வரிசைப்படுத்துகிறார்கள். ரசூலுல்லாஹ் நேரடியாக களத்தில் வந்து எல்லா சஹாபாக்களையும் வரிசையில் நில்லுங்கள், பத்ருடைய போர்க்களம் வரிசையில் நில்லுங்கள், எல்லா சஹாபாக்களும் எல்லா சஹாபாக்களும் வரிசையை சரிப்படுத்துகிறார்கள். சவாத் ரலியல்லாஹு அன்ஹு அவர் மட்டும் வரிசையை விட்டு வெளியே வந்து நிற்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் இருந்த ஒரு குச்சியை வைத்து இஸ்தௌ யா சவாத், வரிசையை சரிப்படுத்து சவாதை என்று சொன்னார்கள். சவாத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எனக்கு நீங்கள் தொல்லை கொடுத்து விட்டீர்கள் என்று. சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் சொன்னார்கள், சவாதை யாரிடத்திலே பேசுகிறாய்? என் முடியாது, ரசூலுல்லாஹை நான் பழிதீர்த்தே ஆக வேண்டும். என் இடுப்பில் குத்தி விட்டார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சவாதை ஏதோ குச்சி கையில் வைத்துக்கொள், என்னை குத்து. சவாத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த குச்சியை வாங்கியவுடன் அதை தூக்கி எறிந்த ரசூலுல்லாஹை கட்டி அணைத்தார். யா ரசூலுல்லாஹ், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சவாதை ஏன் இப்படி செய்கிறாய்? சவாத் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய நிலைமையை நீங்கள் அறிகிறீர்கள். இதோ எதிரி படை, இதில் சென்று நாங்கள் திரும்பி வருவோமா மாட்டோமா என்று எங்களுக்கு தெரியாது. இந்த பூமியில் இருந்து நான் செல்லும் பொழுது நான் தொட்ட கடைசி தோளாக உங்களுடைய தோள் இருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன், அதனால் செய்தேன். ஆர்வத்தை கொடுத்தார்கள். அல்லாஹ்வுடைய உதவியின் மீது நம்பிக்கை வையுங்கள், உறுதியோடு அம்பை எய்யுங்கள், எந்த நேரத்திலும் பின்வாங்கி விடாதீர்கள், அல்லாஹ் உங்களோடு இருக்கிறான், முன்னேறுங்கள். முஆதே காவலாளியாக நின்று கொள்கிறார். எல்லா சஹாபாக்களும் முன்னே முஸ்அப் இப்னு உமைருடைய தலைமையில், அலி இப்னு அபி தாலிப் அவர்களுடைய தலைமையில் முன்னால் வருகிறார்கள். போர்க்களம் ஆரம்பமாக போகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று அன்சாரிகளை அனுப்புகிறார்கள். அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு, முஅவ்வித் ரலியல்லாஹு அன்ஹு, அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவுஃப், முஅவ்வித், அப்துல்லாஹ் இப்னு ரவாஹா மூவரும் வருகிறார்கள். அங்கே உத்பா, ஷைபா, அல் வலீத் மூவரும் இருக்கிறார்கள். அந்த மூவரும் இந்த அன்சாரி தோழர்களை பார்த்தவுடன் கேட்டார்கள், நீங்கள் யார்? அப்போ சொன்னார்கள், நாங்கள் அன்சாரிகள். அப்ப அந்த குறைஷி தலைவர்கள் சொன்னார்கள், உத்பாவும் ஷைபாவும் சொன்னார்கள், நீங்கள் எங்களுக்கு சமமான கண்ணியமுடையவர்கள், உங்களை அழிப்பது எங்களுடைய நோக்கமே கிடையாது. நீங்கள் சென்று அந்த குறைஷி அடிமைகளை வர சொல்லுங்கள், அவர்களுக்கும் எங்களுக்கும் தான் இங்கே போரை தவிர உங்களுக்கும் எங்களுக்கும் கிடையாது. நீங்கள் அன்சாரிகள் கண்ணியமானவர்கள், திரும்ப செல்லுங்கள். முஹம்மது, உன் படையை அனுப்பு, ஏன் நீ அடுத்த ஆளை அனுப்பி கண்காணிக்கிறாய் என்று குறைஷிகள் சத்தமிடுகிறார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நபித்தோழர்களை சொன்னார்கள், எழுந்து செல்லுங்கள். கும் யா உபைதா, கும் யா ஹம்சா, கும் யா அலி. மூவரும் யார்? குறைஷி தலைவர்கள். கும் யா உபைதா, கும் யா ஹம்சா, கும் யா அலி, நீங்கள் மூவரும் செல்லுங்கள். இந்த மூவரும் முன்னால் வருகிறார்கள். உபைதுல்லா இப்னு ஹாரிஸ் உத்பா என்ற அந்த குறைஷி தலைவரை எதிர்க்கிறார்கள். ஹம்சா ஷைபாவை எதிர்க்கிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் வலீதை எதிர்க்கிறார்கள்.
ஹம்சா இப்னு அப்துல் முத்தலிப் சந்தித்த உடனேயே ஷைபாவை கொன்று விடுகிறார்கள். அலி இப்னு அபி தாலிப் வலீத் இப்னு உத்பாவை வெட்டி சாய்த்து விடுகிறார்கள். உபைதுல்லா இப்னு ஹாரிஸ் அவர்கள் உத்பாவை அழிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள், முடியவில்லை. அவருடைய காலை உத்பா வெட்டி விடுகிறார். வலீத் இப்னு உத்பாவை, உபைதுல்லா இப்னு ஹாரிஸை உத்பா வெட்டி விடுகிறார் காலை. Hamza ibn Abdul Muttalib, Ali ibn Abi Talib இருவரும் அதை பார்த்தவுடன் உத்பாவை அவர்கள் கொலை செய்கிறார்கள். உபைதுல்லா இப்னு ஹாரிஸை தூக்கி வருகிறார்கள். போர் ஆரம்பமாகிறது. இரண்டையும் ஒன்றோடு ஒன்று மோத ஆரம்பிக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது ஆரம்பித்தவுடன் அல்லாஹ்விடத்திலே மறுபடியும் பிரார்த்தனை செய்கிறார்கள். மரத்தை கீழே போட்டு சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது. சூரத்துல் அன்ஃபாலுடைய ஒன்பதாவது வசனம் அதை சொல்கிறது. இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாப லக்கும். அல்லாஹ்விடத்திலே உதவியை நீங்கள் தேடிய பொழுது அல்லாஹ் பதிலளித்தான். என்ன அல்லாஹ்வுடைய உதவி வந்தது? அன்னி முமத்திதுக்கும் பி அல்ஃபின் மினல் மலாயிகா. ஆயிரம் மலக்குமார்களை அல்லாஹ் தொடர்ச்சியாக இறக்கினான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மலக்குகளுக்கு சொன்னார். சூரத்துல் அன்ஃபாலுடைய பன்னிரண்டாவது வசனம் சொல்கிறது, இது யூஹி ரப்புக இலல் மலாயிகா அன்னி மஅக்கும். மலக்குகளை நீங்கள் செல்லுங்கள், நான் உங்களோடு இருக்கிறேன். யார் சொன்னது? அல்லாஹ். அந்த ஈமான் கொண்டவர்களை உறுதிப்படுத்துங்கள், காஃபிர்களின் உள்ளத்திலே பயத்தை நான் போடுகிறேன், அவர்களுடைய கழுத்தை நீங்கள் வெட்டுங்கள். அல்லாஹ் கட்டளையிடுகிறான், கழுத்தை வெட்டுங்கள், அவர்களுடைய விரல் நுனிகளையும் தரித்து விடுங்கள். அல்லாஹ்வுடைய உதவி போர்க்களத்தில் வருகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அப்ஷிர் யா அபூபக்கர், அபூபக்கரை நற்செய்தி பெற்றுக்கொள், அதாக ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய உதவி வந்து விட்டது. இதோ ஜிப்ரீல் தன்னுடைய குதிரையுடைய கடிவாளத்தை பிடித்தவராக தூசியை கிளப்பிக் கொண்டு போர்க்களத்திலே உள்ளே நுழைந்து விட்டார். சுப்ஹானல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சயுஹ்ஸமுல் ஜம்அ வ யுவல்லூன துபுர். சூரா கமருடைய நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை சொன்னார்கள். இந்த கூட்டம் அழிந்தே தீரும், இவர்கள் புறமுகது காட்டி ஓடுவார்கள். உமர் இப்னு கத்தாப் சொன்னார்கள், இந்த வசனம் இறக்கப்பட்டதிலிருந்து இப்போதுதான் எனக்கு புரிந்தது இந்த வசனம் எதை சொல்கிறது என்று. ஆம், இந்த கூட்டம் அழிக்கப்படும், இவர்கள் பின்னால் புறமுகது காட்டி ஓடுவார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே இருந்த மண்ணை எடுத்து ஷாஹத்தில் உஜூஹ், அவருடைய முகங்கள் எல்லாம் நாசமாகட்டும் என்று கூறி எறிந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கைப்பிடியால் எறிந்த அந்த மண் எல்லா குறைஷிகளுடைய முகத்திலும் விழுந்தது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா அன்ஃபாலுடைய பதினேழாவது வசனத்தில் அதை சொல்கிறான், வமா ரமைத இத் ரமைத வலாக்கின் அல்லாஹ் ரமா. அல்லாஹ் தான் அதை எறிந்தான் நபியே, அல்லாஹ் தான் அதை கொண்டு போய் சேர்த்தான் அவர்களுடைய முகத்தில். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலி இப்னு அபி தாலிப் அபூபக்கரையும் பார்த்து, உங்களில் இருவரில் ஒருவரோடு ஜிப்ரீல் இருக்கிறார், உங்களில் இருவரில் ஒருவரோடு மீகாயில் இருக்கிறார். சுப்ஹானல்லாஹ். மலக்குகளுடைய தலைவர்கள் அங்கே இறங்கி விட்டார்கள். ஆயிரத்திற்கும் ஆயிரம் மலக்குமார்கள், சரியான எண்ணிக்கை அளவு ஆயிரம் மலக்குமார்கள் பத்ருடைய போர்க்களத்தில் இறங்குகிறார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஒரு நபித்தோழர் ஒரு குறைஷியை, ஒரு காஃபிரை வெட்டுவதற்காக வாளை உயர்த்துகிறார். அதற்கு முன்னால் அவருடைய தலை பூமியில் விழுந்து கிடந்தது. மேலே இருந்து ஒரு சப்தம் அந்த நபித்தோழர் கேட்டார், அக்குதிம் ஹைசூம், ஹைசூமே முன்னேறு, அவருடைய தலையை நீ துண்டித்து விடுகின்ற மலக்குகள் பேசுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ். சஹாபாக்கள் வாளை உயர்த்துவார்கள், அதற்கு முன்னால் அவருடைய தலைகள் எல்லாம் கீழே கிடக்கும். அல்லாஹ்வுடைய உதவியால் முழுவதும் அந்த போர்க்களம் சூழப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இந்த செய்தியை கொண்டு வந்த பொழுது சொன்னார்கள், ஆம், நீங்கள் உண்மையை தான் சொன்னீர்கள், இதை செய்தது மூன்றாவது வானத்தில் உள்ள மலக்குகள் என்று. அல்லாஹ் அக்பர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போரில் மேலும் ஆர்வப்படுத்துகிறார்கள். கூமு இலல் ஜன்னah, சஹாபாக்களை முன்னேறுங்கள், சொர்க்கத்துக்காக எழுந்திருங்கள், அது வானம் பூமிகளை வியாபித்திருக்கும். அப்போது உமைர் இப்னு ஹுமாம் அல் அன்சாரி ரலியல்லாஹு அன்ஹு, உமைர் ரலியல்லாஹு அன்ஹு இதை கேள்விப்படுகிறார். பஹ் பஹ், அடடா அடடான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பஹ் பஹ் அப்படிங்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உமைர் ஏன் இப்படி சொல்கிறாய் நீ, ஏன் இப்படி சொல்கிறாய்? சொர்க்கத்தை பற்றி பேசும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் உமைர் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், இந்த வார்த்தையை நான் எதற்காகவும் சொல்லவில்லை, அல்லாஹ்வின் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன், இல்லா ரஜாஅத நகூன மின் அஹ்லிஹா, அந்த சொர்க்கத்தில் ஒருவனாக நான் இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன், சொர்க்கவாதிகள் ஒருவனாக நான் ஆக வேண்டும் என்பதற்காகத்தான் இப்படி சொன்னேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஃபஇன்னக மின் அஹ்லிஹா, ஏன் கவலை, நீ அதில் உள்ளவன். இந்த வார்த்தை ரசூலுல்லாஹ் சொன்னதற்கு பிறகு என் வாழ்வில் நான் செய்த இந்த பாவத்திற்கு பரிகாரமாக நான் ஒரே வார்த்தையை தான் கேட்க விரும்பினேன், தௌபாவாக நான் ஷஹீதாவதை. அதற்கு பரிகாரம் இதுதான் என்று என் வாழ்நாள் முழுக்க நான் எண்ணிக்கொண்டிருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இருவரையும் வெட்டுவதிலிருந்து தடை செய்தார்கள். அபுல் பக்தரி இப்னு ஹிஷாம் மிகப்பெரிய அல்லாஹ்வுடைய தூதருக்கு உதவியாக இருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அந்த நடைமுறையை கடைபிடித்தார்கள். காஃபிர்களில் யார் தங்களுக்கு உதவி செய்தார்களோ அவர்களிடத்தில் கண்ணியத்தோடு நடந்து கொண்டார்கள். அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் எல்லாரும் காஃபிர் தான், எல்லாருமே நமக்கு எதிரி தான் சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் கணக்கிடல. நீ நம்ம பல பேர் கணக்கிடுற மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களிடத்தில் உதவிக்காக இருந்தவர். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஷாபா அபி தாலிப், அபூ தாலிபுடைய பள்ளத்தாக்குல ரெண்டு வருடத்திற்கு மேலாக ஒதுக்கி வைக்கப்பட்ட பொழுது அபுல் பக்தரி தான் ரலியல்லாஹு அபுல் பக்தரி அந்த குறைஷி தலைவர்கள் ஒருவர் தான் ரசூலுல்லாஹ்வுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. அந்த உடன்படுவதற்கே அவர்தான் காரணமாக இருந்தார். அதனால் ரசூலுல்லாஹ் அவரை வெட்டுவதிலிருந்து தடை செய்தார்கள். ஆனால் அபுல் பக்தரியை இன்னொரு நபித்தோழர் சந்திக்கிறார். அவரை வெட்டுவதற்கு செல்லும் பொழுது அபுல் பக்தரி அவர்களை பார்த்து சொன்னார், யா அபுல் பக்தரி, கொஞ்சம் விலகிக் கொள், ரசூலுல்லாஹ் உன்னை கொலை செய்யக்கூடாது என்று சொன்னார்கள். இதே என் தோழர், அவரை விட்டு விடுவாயா? உன் தோழருக்கெல்லாம் விதிவிலக்கு கிடையாது, அவரை நாங்கள் இந்த போரில் தண்டித்தே ஆகுவோம். அப்போ சொன்னார், இந்த போர்க்களத்தில் என் நண்பருக்கு ஒரு உதவி என்றால் நான் சும்மா இருக்க மாட்டேன்னு சொல்லி அவர் போர் புரிஞ்சாங்க. வற்புறுத்த வற்புறுத்தப்பட்டதன் காரணமாக அபுல் பக்தரியை சஹாபாக்கள் கொலை செய்தார். ரசூலுல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு பிறகும் வேறு வழி இல்லாமல் தங்களுடைய உயிரை பாதுகாப்பதற்காக அபுல் பக்தரி கொலை செய்யப்பட்ட முக்கியமான நிகழ்வு. ஹாதா ஃபிரௌனு ஹாதிஹில் உம்மா, இந்த உம்மத்துடைய ஃபிரௌன் இவன் என்று அழைக்கப்பட்டவர் யார்? யார்? அபூஜஹல் கொலை செய்யப்பட்டது. யார் அபூஜஹலை கொலை செய்தது? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் சொல்கிறார்கள், இந்த போரில் நான் நின்று கொண்டிருந்தேன், எனக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் மிகப்பெரிய படை வீரர்கள் இருப்பார்கள் எனக்கு உறுதிக்காக என்று கொஞ்சம் திரும்பி பார்த்தா இரண்டு சின்ன பசங்க நின்னாங்க. ரெண்டு சின்ன பசங்க என் பக்கத்துல நின்னாங்க. அவங்க என்ன கூப்பிட்டாங்க, யாம் யாம் ஐன அபூஜஹல், எங்கே அபூஜஹல் என்று இவர் கேட்டார். நான் கேட்டேன் அவரை பார்த்து, அபூஜஹலை நீ ஏன்பா கேட்கிற, உனக்கு அபூஜஹலுக்கு என்னப்பா செய்ய முடியும், அவர் எவ்வளவு பெரிய வீரர் தெரியுமா? யாம் அன்னஹு யசுப்பு ரசூலுல்லாஹ், அவர் ரசூலுல்லாஹ்வை ஏசுவதாக நான் கேள்விப்பட்டேன், அவரை நான் பார்த்தால் என் நிழலும் அவர் நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. ரெண்டு பேருடைய நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. இடதுபுறம் திரும்பி பார்த்தார், யாம் ஐனா அபூஜஹல், எங்கே அபூஜஹல், நீ என்ன செய்ய போற? ரசூலுல்லாஹ்வை திட்டதை நான் கேள்விப்பட்டேன், அவரை நான் பார்த்தேன், அவர் நிழலும் என் நிழலும் பிரியாது, அவர் கொல்லப்படும் வரை. அந்த அபூஜஹலை ஒரே வெட்டு வீசினார்கள். இருவரும் மாறி மாறி அபூஜஹலை வீசினார்கள். அபூஜஹல் கீழே சாய்ந்தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் இருவரும் ஓடி சென்றார்கள். யா ரசூலுல்லாஹ், நான் தான் அபூஜஹலை கொன்றேன். அவர் சொன்னார், யா ரசூலுல்லாஹ், நான் தான் அபூஜஹலை கொன்றேன். இருவருக்கும் சண்டை நடக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அந்த இருவருடைய வாளை கொஞ்சம் காமியுங்கள் என்று. இருவரும் வாளை காண்பித்தார்கள். இருவருடைய வாளிலும் ரத்தம் இருந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்கள் இருவரும் தான் அவரை கொன்றீர்கள். போர் முடிந்ததற்கு பிறகு அப்பாஸ் இப்னு அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த போர் முடிந்ததற்கு பிறகு அபூஜஹலை தேடி வருவது யார் என்று கூறினார்கள். அப்துல்லாஹ் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அபூஜஹலை தேடி அவருடைய உடம்பை எடுத்து அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் கொண்டு வந்தார்கள். இப்படி இந்த போர்க்களம் முழுக்க அல்லாஹ்வுடைய வெற்றியால் எல்லா சஹாபாக்களும் பாதுகாப்போடு, ஈமானோடு, அல்லாஹ்வுடைய உதவியோடு இந்த போர்க்களத்தை வெற்றியுடைய பாதைக்கு அழைத்துச் செல்கிறார்கள். குறைஷிகள் புறமுகுது காட்டி ஓட ஆரம்பிக்கிறார்கள். தோல்வியை குறைஷி படை உணர்கிறது, வெற்றியை முஸ்லிம் படை உணர்கிறது.